வாழ்க வளமுடன். துணி இப்போ வந்து அவங்களே கொடுக்கும்போது பத்தாமல் கொடுத்தாங்க. அதாவது 80 பாயிண்ட் போதும்னு சொல்லிட்டு ஒரு பாடி லூஸ் பார்த்தா 40 inches, 42 inches, 44 inches இருக்கவங்க கூட வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இவர் 80 பாயிண்ட் வாங்கி கொடுத்து இதில் தைங்கன்றாங்க. அதில் முடியாதுன்னு சொன்னாலும் அவங்க இல்லை இல்லை அந்த டெய்லர் தைச்சி கொடுத்தாங்க, இவங்க தைச்சி கொடுத்தாங்க, நீங்கள் தைக்கலாம் தைங்க அப்படின்றாங்க. ஸோ அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி தயவு செய்து கொடுக்காதீங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸோட அளவே பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய ப்ளவுஸாக இருக்கும். அதை வந்து நம்ம வச்சு மேனேஜ் பண்ணுறதுனா முடியாது. அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க டெய்லரை வந்து இது தைக்கணும். ஆனால் இந்த தைக்கிற கூலிக்கும் இதுக்கும் வந்து நமக்கு அதுக்கு டைம் இதுக்கு ரொம்ப எடுக்கும். இது தைக்கவே முடியாதுன்னு இல்லை, தைக்கலாம். ஆனால் வந்து இதுக்கு டைம் ரொம்ப எடுக்கும். ஏன்னா எல்லா பக்கம் நம்ம ஜாயிண்ட் கொடுத்து கொடுத்து தைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு டைம் ரொம்ப எடுக்கும், டெய்லருக்கே இரிட்டேட் ஆயிரும். அதனால் வந்து நீங்கள் தயவு செய்து கம்மியான அளவு கொடுக்காதீங்க. இப்போ நீங்கள் டெய்லராக இருக்க பட்சத்தில் இந்த மாதிரி துணி வந்துருச்சுன்னா எப்படி இதை நம்ம வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கிறதுங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா உங்களுக்கு என்ன அளவு வேணுங்கிறத பேப்பர் கட்டிங் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அந்த ப்ளவுஸ் வச்சு நீங்கள் வந்து கம்மியாக அளவு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அது பத்தாதுன்னா நீங்கள் டேரெக்டாக துணியில் கட் பண்ணிங்கன்னா சுத்தமாகவே நம்ம இது பண்ண முடியாது. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பேப்பர் கட்டிங் போட்டுக்கோங்க. பேப்பர் கட்டிங் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் பேப்பரை வந்து எங்கெங்கே வைக்கலாம், எப்படி எங்கே ஃப்ரண்ட் கட்டிங் எங்கே வைக்கலாம், ஹேண்ட் எங்கே வைக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எப்போவுமே ஸ்லீவுக்கு வந்து ஜாயிண்ட்டுங்கிறது கீழே தான் வரணும். நமக்கு அடிப்பகுதியில் தான் வந்து ஜாயிண்ட் வரணும், மேலே ஜாயிண்ட் வரக்கூடாது. அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் பேக் சைடு பார்த்துக்கிட்டிங்கனாலும் இந்த ஹைட்டில் எங்கேயுமே வந்து பேக் சைடில் எங்கேயுமே நம்ம ஜாயின் கொடுக்க முடியாது. ஒரே ஒரு இடத்துல நம்ம கீழே மடித்து கொடுக்குற இடத்துல வேணால் கொடுத்து அதை உள்ளே மடிக்கிறதுக்கு வேணால் நம்ம இது கொடுத்து துணி கொடுத்து மடிச்சுக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி நமக்கு பேக்கு ஸ்லீவும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம செட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் இந்த ஃப்ரண்ட் பீஸ் வந்து வைக்கணும். ஃப்ரண்ட் பீஸ் எப்படி வச்சு எந்த பக்கம் ஜாயின் கொடுக்கணும்னு பார்க்கலாம். மேக்ஸிமம் இந்த சைடு ஜாயின் கொடுக்குற மாதிரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இங்கேயும் போகையில் நீங்கள் இந்த இடத்துல கூட கொஞ்சம் கரைச்சி விட்டு கூட நம்ம இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா இதனுடைய ஒயரு இவ்வளோ போதும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி ஒரு நியூஸ் பேப்பரையோ ஏதோ ஒரு நம்ம பேட்டர்ன் கட் பண்ணிவிட்டு தென் இதில் ஃபிட் வச்சு பார்த்துக்கிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய கிளாத்தில் தான் வந்து நம்ம என்ன பண்ணணும், பட்டிக்கு எடுத்தாகணும். அந்த பட்டி கூட நம்ம ஜாயின் பண்ணி தான் இதில் வந்து நம்ம கொடுத்தாகணும். உள்ளே கொடுக்கக்கூடிய பட்டிக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்கக்கூடிய துணி நீங்கள் வேறு ஏதாவது கலர் மேட்ச் பண்ணி நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய துணியை பார்த்து நீங்கள் கொடுத்துக்குங்க. அப்படி தான் இந்த ப்ளவுஸ் தைச்சாகணும். இது ஒவ்வொன்றும் நம்ம பார்த்து செய்யும்போது ரொம்ப டைம் எடுக்கும், வேறு வழி இல்லை. இந்த மாதிரி சில கஸ்டமர் இருக்கத்தான் செய்கிறாங்க, நம்ம அதை மேனேஜ் பண்ணி தான் ஆகணும். Thank you for வாட்சிங் this channel.